ஏங்க டைம் ஆயிடுச்சுங்க, நான் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டேன். நீங்கள் பேக் பண்ணிட்டீங்களா? சரி காவியாவை கூப்பிடுங்க.
ஏம்மா, எனக்கு ஆஃபீஸ் கால் வருது, நான் பேசிட்டு வரேன்.
இந்த ஆளுக்கு எப்போ பார்த்தாலும் இதே வேலையாக போயிடுச்சு. எப்பப்பா ஃபோன் கால் ஃபோன் கால் ஃபோன் கால்னு. ஏய் காவியா இங்கே பாரு. காவியா இங்கே பாருன்னு சொன்னேன். ஏய் காவியா இப்போ நீ திரும்பி பார்க்கல. இருடி இரு, கரண்டியில சூடேத்தி கொண்டு வரண்டி, இருடி. மாமா வேணாமா வேணாமா, நான் இப்போவே டிவி ஆஃப் பண்ணிட்டு நான் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு வரேம்மா. ம் சரி, நீ எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு உன்னோட அப்பாவை போய் கூட்டின்னு வா. ஆ சரிம்மா. ஆ ஹலோ சொல்லுங்க சம்மந்தி. சம்மந்தி நான் தான் சம்மந்தி கால் பண்ணேன். உங்கள் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க போகிறோம், நீங்களும் வரீங்களா? ஆ சரிம்மா, நாங்கள் வந்துடுறேன். என் பொண்ணு அங்கே என்ன பண்ணிட்டீங்களா? சம்மந்தி உங்கள் பொண்ணு உள்ளே தூங்கிட்டீங்களா? நான் அவளை எழுப்பி விட்டுறேன், நீங்கள் சீக்கிரமாக வந்துடுங்க சம்மந்தி. ஆ ஓகே சம்மந்தி, நான் ஃபோனை வைக்கிறேன். ம் ம், ஆ எல்லாம் வச்சாச்சு. இப்போ அப்பா போய் கூட்டினாலாம். அப்பா டைம் ஆயிடுச்சு, அம்மா கூப்பிட்டாங்க.
சரி காவியா, இப்போ நீ உள்ளே போ, நான் வரேன்.
ஆ சரிப்பா.
மேனேஜர், நீங்கள் கொஞ்சம் நாலு மணிக்கா பேசுகிறீங்களா? நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வெளியே போகிறோம்.
ஆ ஓகே நாகராஜ், நான் ஷார்ப்பாக நாலு மணிக்கு கால் பண்ணிடுறேன்.
ஆ thank you sir.
ம்.
ஆ எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டீங்களா? ஆ வாங்க போகலாம்.
ஆ சரிம்மா, நான் ஸ்கூட்டர் எடுத்து வெளியே உட்காரேன், நீங்கள் சீக்கிரமாக வந்துடுங்க.
ம் காவியா எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டியா? ஆ எல்லாம் பேக் பண்ணிட்டேம்மா. சரி வா நம்ம போகலாம். என்ன வள்ளி நல்லா தூங்கிட்டா போல. சரி நம்ம உள்ளே போய் எழுப்பி விடுவோம். மருமகளே எழுந்துடுமா, மாப்பிள்ளை பார்க்க போகிறோம். அத்தை சரி அத்தை, நான் போய் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். என்னோட அம்மா அப்பாலாம் எப்போ வராங்க? மருமகளே என்னோட அம்மா அப்பாலாம் இப்போ வரும்னு சொல்லிட்டாங்க. இப்போதான் நான் ஃபோன் பேசினேன். நீ போய் ரெடி ஆகிட்டு வந்துடுமா. ஆ சரி அத்தை. ம் அத்தை நீங்கள் வெளியே போங்க, நான் இப்போ ட்ரெஸ் மாட்டிட்டு வந்துடுறேன். ஆ ஓகேம்மா.
ஐயோ, இப்போ ஸ்கூட்டரில் வேலை பிளேஸ் இல்லையே, இப்போ எப்படி போக? என்னங்க, நம்ம காசுல போயிடலாங்க, அதான் நம்மக்கிட்ட காசு இருக்குதுல்ல.
ஆ சரிம்மா. ஏன்டா ரெண்டு பேரும் லேட் பண்ணீங்க? ஏற்கனவே பத்து நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. இங்கேருந்து போகிறதுக்கே ஒன் ஹவர் ஆகும். சீக்கிரமாவச்சு கிளம்பி இருக்கலாம்ல.
ஆ, இவ்வளோ நேரம் நீங்கள் ஃபோன் பேசுனீங்க, அது டைமால நாங்கள் ரெண்டு பேரும் காலை உட்காந்துக்கு ரொம்ப டைம் ஆச்சு, ரொம்ப சலிச்சுக்கிறீங்க. இதுங்க வீட்டுக்கு வாங்க வச்சுக்கிறேன். ம், இப்போ கரெக்டாக இருக்கு. மருமகளே உள்ளே வரலாமா? ஆ, உள்ளே வாங்க அத்தை. ஆ, ஒன்றும் இல்லை மருமகளே, என் பையன் இப்போ தான் வரான், தபால் பெட்டி அந்த தான் இருக்கிறான், சீக்கிரமாக வந்துடுவான். நீ வந்து சோஃபாவில் உட்காந்துக்கோ, வாமா வா. ஆ சரி அத்தை, இருங்க அத்தை, நான் கொஞ்சம் மேக்கப் பண்ணிட்டு வரேன். ஆ சரிம்மா, அப்போ நான் சமைச்சு நிற்கிறேன். ஆ சரி அத்தை. என்ன சமையல்? எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வராங்களே, அதனால தான்மா நான் பிரியாணி வச்சுக்கிறேன். மட்டன் பிரியாணி நல்லா சாப்பிட்டு போங்க சொல்லுமா உன்னோட அம்மா அப்பாவை. ஆ சரி அத்தை. ம் ஓகே, நம்ம ரெடி ஆயிடுச்சு. இதை டிராயர்ஸுக்குள்ளே எடுத்து வச்சுட்டு நம்ம போயிடலாம். ம், எடுத்து வச்சாச்சு, நம்ம போகலாம். என்னங்க?
ஆ என்னம்மா?
ஏங்க, லெஃப்ட் கட் பண்ணி ரைட் கட் பண்ணா ஒரு பெரிய வீடு வருமே, அதானே?
ஆ ஆமாண்டி, அதேதான்.
அக்கா வீடு வந்துச்சு.
என் அக்கா வீடு வந்துச்சு, இருங்க. தாத்தா வீடு வந்துச்சு, இருங்குங்க. ஏம்மா புனிதா நல்லா இருக்கியா?
அப்பா நல்லா இருக்கிறேன்பா, நீங்க எப்படிப்பா இருக்கிறீங்க?
ஆமா நல்லா இருக்கம்மா நானு.
ஆண்டி கவியா, ம் என்ன நல்லா மேடம் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துக்கிறீங்க? ஆஹாஹா, நான் பிறந்ததுல இருந்து பியூட்டி. ஆண்டி காவியா, நீ பியூட்டின்னு சொல்லிட்டு கிரிஞ்சு மாதிரி பண்ணிட்டுக்கிறேனே, கொஞ்சம் வாயை வச்சுக்கின்னு சும்மா இரு. அம்மா பாருமா இவள வேணும்னே பண்ணுறா. ம் வந்தோடனே ஆரம்பிச்சிட்டீங்க, இப்பதானே வந்தோம், போய் சோஃபால உட்காரு போ. ஐயோ அம்மா நீங்களுமா? ஐயோ அவளை பாருமா, அவளை வெறுப்பேத்திட்டீங்க என்ன. அவளை பாருமா, சிரிச்சுனே இருக்குதா நான் பார்த்தேன். ஏண்டி அது வேணுமா? நம்ம யாரு வீட்டுக்கு வந்துக்கிறோம்? தாத்தா வீட்டுக்கு வந்து சும்மா இது போய் சோஃபால உட்காரு போ. போங்க. வாங்க வாங்க உட்காந்துக்குவோம்.
ஆ சரி.
ம் வாங்க சமந்தி, என்ன வேணும்? டீயா காஃபியா? சமந்தி எங்களுக்கெல்லாம் டீ ஓகே. அம்மா எனக்கு பூஸ்ட் வேணும். ஏ சாரிம்மா காவியா, எங்கள் வீட்டில் பூஸ்ட்லாம் இல்லை. நான் டீ தூள் பேக்கெட் தான் வாங்கிட்டு வந்தேன், பூஸ்ட் வாங்கிட்டு வரலையே. சரி அப்போ ஓகே, நான் டீயே குடிச்சுக்கிறேன். ஆ சரிம்மா, இதோ போட்டுன்னு வரேன். ஏண்டி புனிதா, உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். மாப்பிள்ளை எப்படி இருப்பாரு? அம்மா எப்படி இருப்பாருன்னு எனக்கே தெரியாதும்மா. அத்தை தான் சொன்னாங்க பக்கத்தில் வந்து நிற்கிறாரா, இதோ வந்துடுவாரு. ஆ சரிட்டி. ஆ ஆமா புனிதா, உன்கிட்ட ஒன்று கேட்கணும். என்னோட அப்பா எங்க? ஆ தாத்தா பானை செய்ய பின்னாடி பக்கம் போயிருக்காருமா, இப்போ வந்துடுவாரு. ஆ சரிடி. ம் ஆமா ப்ளீஸ்மா, நானும் போகிறேம்மா தாத்தா கூட பானை செய்ய. ஏண்டி ஏண்டி சும்மா இரு, இப்போ அவங்க டீ எடுத்துன்னு வருவாங்க, நீ டீயை குடிச்சிட்டு போ. ஆ சரிம்மா. ம் இந்தாங்கம்மா எடுத்துக்கோங்க. ம் இந்தாப்பா எடுத்துக்கோப்பா.
ஆ கொடுங்கம்மா.
இந்தா காவியா எடுத்துக்கோ. ஆ கொடுங்க. சமந்தி டீ எடுத்துக்கோங்க. ஆ தாங்க சமந்தி. புனிதா இந்த டீ எடுத்துக்கோ. ஆ தாங்க அத்தை.
ம் நல்லா இருக்கே டீ.
புனிதா என்ன டைம் ஆயிடுச்சு, மாப்பிள்ளை ஒன்றும் வரலையே. ஆ ஏதோ வராதுமா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அரங்க மதிர விசில் பறக்கவே.
ம் நம்மளோட பஸ் எங்கே இருக்கு?
ஆ அதோ அங்கே இருக்கு.
ஆ நம்ம பஸ் இங்கே இருக்குதுப்பா. ஐயோ எங்கள் அம்மா வேறு கூப்பிட்டாங்களே, சீக்கிரமாச்சும் கிளம்பி இருக்கணும். பொண்ணு வேறு பார்க்க போகிறாங்களா எனக்கு. டாக்ஸி.
ஐயோ லேட் ஆயிடுச்சே, நம்ம சீக்கிரமாச்சும் வந்துருக்கணும். போச்சு, எங்கள் அம்மா திட்ட போகிறாங்க, பொண்ணு பார்க்க லேட்டாக வந்தியான்னு.
மாப்பிள்ள எப்படி மாப்பிள்ள இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் மாமா.
சரி மாப்பிள்ள, உட்காந்து பேசுங்க.
ஆ சரி மாமா. மாமா நான் ஒன்று சொன்னால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே? நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக பேசணும்.
ஆ சரி மாப்பிள்ள. புனிதா, மாப்பிள்ள உங்ககிட்ட தனியாக பேசணுமா?
ஆ ஓகேப்பா.
ஆ உங்கள் பேர் என்ன?
ஆ என் பேர் புனிதா, உங்கள் பேர் என்ன?
என் பேர் தேவா. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. உங்கள் அம்மா அப்பா கிட்ட சொல்லி ஓகே பண்ணிடலாமா?
ஆ ஓகேங்க, உங்களே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. புனிதா, மாப்பிள்ளை பிடிச்சிருக்காமா? ஆ எனக்கு பிடிச்சிருக்குமா.
மாப்பிள்ள, உங்களுக்கு பொண்ணு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணி வச்சிடுவோம்.
மாமா என் பொண்ணு பிடிச்சிருக்கு மாமா.
ம் ஓகே, அப்போனா நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் இவங்க ரெண்டு பேருக்கும்.
என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன, ஒரு நாள் உன்னை காணாவிடில் எங்கே உணர்வென்று கேட்கின்றன. நீ வந்தால் மறுகணம் விடியும் என் வானமே. மழையில் நீ நனைகையில் எனக்கு காய்ச்சல் வரும், வெயிலில் நீ நடக்கையில் எனக்கு வேர்வை வரும். உடல்கள் தான் ரெண்டு, உணர்வுகள் ஒன்று. ரோஜா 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 ரோஜா.